கோவிட் காலத்துல நம்முடைய முதலமைச்சரும் நிதி திரட்டினாங்க. அதாவது ஊசி வாங்கணும், வென்டிலேட்டர் வாங்கணும், மாஸ்க் வாங்கணும் அப்படின்னு வாங்கினாங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணாரு? அவருக்கும் ஒரு காப்பி இது இருக்கு, திட்டம் இருக்கு. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு PM CARES ஃபண்டுன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதுல இது வரைக்கும் 32,000 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கும் கணக்கு கிடையாது. யார் கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்ப உங்களுக்கு தெரியும், இப்போ IPL match நடந்துகிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருப்பீங்கல்ல? IPL match நடந்துட்டு இருக்கா? அதுல நிறைய அணிகள் இருக்கா? அதுல நிறைய அணிகள் இருக்கா? என்னென்ன அணிகள் இருக்கு? சென்னை, டெல்லி, மும்பை, மும்பை அணி, டெல்லி அணி, குஜராத் அணி, பெங்களூர் அணி, இந்த மாதிரி நிறைய அணிகள் இருக்கா? IPL மேட்சும் அதிமுகவும் ஒண்ணுதாம்மா. அதிமுகலையும் பார்த்தீங்கன்னா டிடிவி அணி, OPS அணி, சசிகலா அணி, EPS அணி, மோடி அணி, ஜே தீபா அணி, ஜே தீபாவோட டிரைவர் அணி, இப்படி பல அணிகள் இருக்கு. இவங்கெல்லாம் இந்தியாவில் ஒரே டீம்ல தான் விளையாடுவாங்க. IPLக்கு மட்டும் காசு வாங்கிட்டு விளையாடுவாங்க. அதைத்தான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல வேண்டிய நேரம். நான் இன்னைக்கு வந்திருக்கேன், உங்களோட பேசியிருக்கிறேன், நீங்களும் கேட்டிருக்கிறீங்க. கேட்டுட்டு கலைஞ்சு போயிடக்கூடாது. நீங்க அடுத்து இதுக்கப்புறம் தலைவர் இன்னொரு ஒரு வாரத்துல வருவாங்க, உங்களை எல்லாம் சந்திப்பாங்க, உங்களோட உரையாற்றுவாங்க. ஆனா அடுத்த 19ஆம் தேதி தேர்தல், இன்னைக்கு தேதி 25, இன்னும் 23 24 நாள் தான் இருக்கு. அந்த அடுத்த 24 நாள் இந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொரு வீடா ஒவ்வொரு வாக்காளரா நீங்க பிரிச்சுக்கணும். இந்த 10 வாக்காளருக்கு நான் பொறுப்பு, இந்த 5 வீட்டுக்கு நான் பொறுப்பு. அவங்க அத்தனை பேரையும் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு கூட்டிட்டு வந்து உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்க வைக்க வேண்டியது செய்வீங்களா? அண்ணன் தங்கத்தமிழ் செல்வன் அவர்களே எத்தனை வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைப்பீங்க? 5 லட்சமா? நீ 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சிரு. நான் மாசம் 2 நாள் தேனியில வந்து இங்க வந்து அண்ணனோட உங்களோட தங்குறேன். செஞ்சு காட்டிடுவீங்களா? பெட்டு வச்சுக்கலாமா? சவாலா? 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சீங்கன்னா நான் தேனி மாவட்டத்துக்கு மாசம் 2 வாட்டி வந்து உங்களோட தங்குறேன். செஞ்சு காட்டுவீங்களா? நான் சொல்றதெல்லாம் தமிழ்நாட்டுல 40க்கு 40, தமிழ்நாடு புதுச்சேரி 40க்கு 40 ஜெயிக்க போவது உறுதி. ஆனா அத்தனை தொகுதியை விட எனக்கு தலைவருக்கு இந்த தேனி தொகுதி மிக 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 முக்கியம். அதை